Previous year maths test பேட்சில் டே நம்பர் ஃபோர்டீனுக்கான பார்ட் டூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோவில் இதுக்கு முன்னாடி உள்ள பதிமூணு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ரிமைனிங் உள்ள கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஏ பிபின்னு மென்ஷன் பண்ணி சிடி இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னாவே, அதாவது ஒரு லெட்டர் ரிப்பீட் ஆயிருந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக இங்கே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ரீசனிங் கான்செப்ட் என்னென்னா, ஒன்று விட்ட இன்னொரு நம்பர். அதாவது நல்லா கவனிங்க, ஏ ஏக்கு அப்புறம் ஒரு நம்பர் ஒரு லெட்டர் பொசிஷன் விட்டுட்டோம்னா மறுபடியும் பின்னு வருது. அடுத்த ஒரு பொசிஷன் விட்டுட்டோம்னா சி. அப்போ ஆர்டராக வருதா? A B C D E F தான் இந்த இந்த இடத்துல வரும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இப்போ பிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போது பிடி, அப்போ ஒரு விட்டு ஒரு நம்பர் விட்டுட்டு ஒரு பொசிஷன் விட்டுட்டு டி நோட் பண்ணியிருக்காங்களா? பி சி டி நோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டி இக்கு அப்புறம் எஃப் நோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து எஃப் ஜிக்கு அப்புறம் ஹைச். ஓகே, அடுத்து ஹைச் ஐ ஐக்கு அப்புறம் ஜே அப்படிங்கிற வரும். அப்போ ஜேஎஃப் அப்படிங்கிறதான் இங்கே இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், டைம் கான்செப்ட், ஆனால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்ன? சாரி சாரி நூறு மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். இப்போது செவன் ஏஎம்னு இருக்கா முற்பகல் அப்படின்னா ஏஎம். ஓகேவா? இப்போ நூறு மணி நேரத்துக்கு பிறகு, இப்போது மொதல் நாள் ஏழு மணி நேரம், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பின்னாடி ஏழு மணி நேரம் ஏழு ஏஎம் தானே இருக்கும். அடுத்த நாளும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பின்னாடியும் செவன் ஏஎம் தானே இருக்கும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகும் செவன் ஏஎம் தான் இருக்கும். அடுத்து நாலாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பின்னாடியும் செவன் ஏஎம் தான் இருக்கும். ஏன் தன் டைம் நான் நோட் பண்ணேன்? மொத்தம் நூறு மணி நேரம் வரணும். இதை எல்லாத்தையும் கூட்டுங்க. நாலு நாங்கள் பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று, அப்போ இங்கே ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்துக்கு பின்னாடியும் இந்த செவன் ஏஎம் தான் இருக்குது. இப்போ நூறு வரணும்னா மீதி எத்தனை மணி நேரம்? நாலு மணி நேரம் தேவை. அப்போ இங்கே அந்த நாலு மணி நேரம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தத்துக்கு ஏழு ப்ளஸ் நாலு பதினொன்று, அப்போது பதினொன்று ஏஎம் தான் இருக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த மாதிரி நீர் தொட்டியோட கொள்ளளவு லிட்டரில் கேட்பாங்க அப்படிங்கிற கான்செப்ட் பார்ப்போம். லிட்டர்லேருந்து மீட்டரோ மீட்டர்லேருந்து லிட்டருக்கோ கேட்பாங்க. இங்கே இந்த நீர் தொட்டியோட கொள்ளளவு, நீரின் கொள்ளளவுன்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளானதான். கொடுத்துருக்க நம்பரை மல்டிபிள் பண்ணிடுங்க. ஏன் மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு வேல்யூ கொடுத்துருக்காங்க. L value L into B into ஹச்சுன்னு தான் அர்த்தம். அப்போ இது கனசெவ்வக வடிவ தொட்டி. ஓகேவா? இந்த மாதிரி அர்த்தம். அப்போ கனசெவ்வக தொட்டியோட கொள்ளளவு அப்படின்னா வால்யூம் தானே. அப்போது கனசெவ்வகத்தோட கன அளவு அப்படின்னா L into B into H. அதனால தான் அந்த மூணு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டிபிள் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் point one one point one point ஃபைவ்னு இருக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகவே தேவையில்ல. பத்துன்னு நோட் பண்ணிக்கோங்க, அஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. இதை பத் ஒன்று புள்ளி அஞ்சுக்கு பதிலாக பதினஞ்சு பை பத்து நோட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த பத்து இந்த பத்துமே கேன்சல் ஆயிரும். அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ எழுபத்தஞ்சு மீட்டர் க்யூப் அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சர். இதில் ஒரு மீட்டர் க்யூப் அப்படிங்கிறது ஆயிரம். அப்போ எழுபத்தஞ்சு மீட்டர் க்யூப்னா எழுபத்தஞ்சாயிரம். அவ்வளோதான். இதுதான், ஜீரோவில் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான சூப்பரான ஷார்ட்கட் இருக்குது. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இரு எண்கள் வீதங்கள் மூணு இஷ்டு அஞ்சு எனில் அவற்றின் கூடுதல் நூற்றி நாற்பத்தி நாலு எனில் பெரிய எண்ணின் மதிப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் கூடுதலோட வேல்யூ எதையுமே நீங்கள் யோசிக்கணும் அவசியம் இல்லை. மூணு இஷ்டு அஞ்சா அவங்க கேட்டிருக்கிறது என்ன, பெரிய எண் தானே கேட்டிருக்காங்க. ரேஷியோவில் எது பெருசு, அஞ்சு. அப்போது இங்கே நீங்கள் ஆப்ஷன் கவனிங்க, அஞ்சோட மடங்குல எது வருங்கிற பாருங்க. நாற்பத்தெட்டு வருமா? கண்டிப்பாக வராது. ஏன்னா அஞ்சோட மடங்குல ஒன்று ஜீரோவில் முடியணும், இல்லாட்டினா அஞ்சில் முடியணும். இது எதுவுமே கிடையாது, ஒன்று மட்டும்தான். அப்போ ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். இதுக்கு மேலே வேறு என்ன ஷார்ட்கட் வேணும்? ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி ரேஷியோ கான்செப்டில் அவங்க கொடுக்கும்போது அழகாக நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இது என்ன கண்டிஷன் மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அழகான ஒரு ஷார்ட்கட்டில் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். வேறு ஒன்றும் இல்லை, ஒரே ஆன்சர் தான் வரும். இங்கே என்ன கண்டிஷன் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, ரைட்டு, கூட்டுத்தொடர்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுத்தொடர் வரிசையில் ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும் சமம் எனில் இருபத்தி நாலாவது உறுப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே ரொம்ப சிம்பிளாக நீங்கள் கவனிங்க. அவங்க இந்த மடங்குன்னு கான்செப்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கு. அப்போ ஒன்பதாவது உறுப்பு என்ன, டி நைன் தான். ஓகேவா? அந்த ஒன்பதாவது உறுப்போட ஒன்பது மடங்கும் பதினஞ்சாவது உறுப்போட பதினஞ்சு பதினஞ்சு மடங்கும் சமம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் எதையுமே ஃபார்முலா வைஸ் கண்டுபிடிக்கணும்னு அவசியமே இல்லை. நான் சொல்கிறேன் நல்லா கவனிங்க. இந்த மாதிரி அவங்க ஒரு கண்டிஷன் ஏதாவது ஒரு நம்பர் எப்படி கொஸ்டின் கொடுப்பாங்கன்னா, இங்கே ஆறாவது உறுப்பின் ஆறு மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினஞ்சு பதினஞ்சு மடங்கும் சமம் எனில், இந்த மாதிரி கண்டிஷன் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ இதுக்கு அடுத்து வர்றது இங்கே இருபத்தி நாலாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்கல்ல, நீங்கள் ஒன்பதையும் பதினஞ்சையும் கூட்டுங்க, இருபத்தி நாலுனே வருமா? ஒன்பது ப்ளஸ் பதினஞ்சு இருபத்தி நாலு. இந்த மாதிரி கண்டிஷன் வந்துச்சுன்னா அந்த இருபத்தி நாலாவது உறுப்பு ஜீரோ தான் எப்பயுமே. ஓகேவா? அப்போது கண்டிஷன் நீங்கள் கொஸ்டின் எப்படி கிரியேட் பண்ணுவாங்க, ஒருவேளை ஆறாவது உறுப்பின் ஆறு மடங்கும் பதினஞ்சாவது உறுப்பின் பதினஞ்சு மடங்கும் சமம் எனில் நீங்கள் அந்த ஆறையும் பதினஞ்சையும் கூட்டினா என்ன வரும், இருபத்தி ஒன்றுன்னு வரும். இந்த இருபத்தி ஓராவது உறுப்பு என்னன்னு கேட்பாங்க. இருபத்தி ஓராவது உறுப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா அதுவும் ஜீரோ தான். அப்போ இங்கே இங்கே கொடுத்துருக்க இந்த கண்டிஷனையும் கொடுத்துட்டு அடுத்து இது ரெண்டையும் கூட்டினா என்ன வருமோ அந்த உறுப்பு என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா எப்பவுமே ஜீரோ தான். நீங்கள் எந்த கொஸ்டின் வேணால் இதே மாதிரி கண்டிஷனில் வச்சு என்ன கொஸ்டின் வேணால் க்ரியேட் பண்ணி பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இதவே ஜீரோ வருதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சார் இப்போ நீங்கள் இதை எப்படி நார்மல் மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இது ஆன்சர் நம்ம ஜீரோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். சூப்பரான ஷார்ட்கட்டில் நீங்கள் நார்மல் மெத்தடில் இதை நாங்கள் சால்வ் பண்ணணுங்க சார், வேறு நம்பர் கொடுத்தாங்கன்னா இது இல்லாமல் இப்போ இருபத்தி ரெண்டாவது உறுப்போ இந்த மாதிரி வேறு ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே தான் இப்போ நம்ம நார்மல் மெத்தட் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். கவனிங்க, இப்போது இங்கே எந்த வித ஏவோட வேல்யூவோ ஒரு ஈக்குவே ஒரு ச கூட்டுத்தொடர் வரிசையோ அல்லது டியோட உறுப்போ எதையுமே கொடுக்கல. இந்த ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கு இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்பதாவது உறுப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் என்ன ஃபார்முலா நோட் பண்ணுவோம்? General formula T N equal to A plus N minus one into D. இதில் வந்து ஒன்பதாவது உறுப்புனா அந்த என்னோட வேல்யூ ஒன்பது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அப்போ இங்கே டி நைன் அப்படிங்கிறது என்ன நோட் பண்ணுவோம்? ஏ வேல்யூ நம்மளுக்கு தெரியாது. இங்கே ஒன்பதுன்னு அப்ளை பண்ணால் ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு, எட்டு டி. இதுதான் ஒன்பதாவது உறுப்பு. ஏ ப்ளஸ் எயிட் டிங்கிறது தான் ஒன்பதாவது உறுப்பு. அப்போது இதோட ஒன்பது மடங்குன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, அப்போது ஏ ப்ளஸ் எயிட் டியோட ஒன்பது மடங்கு. அடுத்து பதினைந்தாவது உறுப்புன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ பதினஞ்சாவது உறுப்பு என்ன கிடைக்கும்? ஏ ப்ளஸ் இந்த இடத்துல மட்டும்தான் ஒன்று குறையும். அதாவது பதினஞ்சுன்னு கொடுத்தாங்கன்னா ஒன்று குறைச்சிட்டு பதினாலு நோட் பண்ணிக்கலாம், பதினாலு டி. இதுதான் அந்த பதினஞ்சாவது உறுப்பு. பதினஞ்சாவது உறுப்போட பதினஞ்சு மடங்கும் சமம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் ஏவும் டியும் கண்டுபிடிப்பீங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ள ஒன்பதால் மல்டிப்ளை பண்ணிருங்க. அப்போ ஒன்பது ஏன்னு இருக்கும், ப்ளஸ் ஒம்பது எட்டா எழுபத்தி ரெண்டு டி ஈக்குவல் டு இங்கே பதினஞ்சு ஏ ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு பதினாலு. ஸோ பதினஞ்சு இன்ட்டு பதினாலு நீங்கள் மல்டிப்ளை பண்ணால் ஐநாங்க இருபது, பேலன்ஸு ரெண்டு, இங்கே ஆறுன்னு வரும். ஓர் அஞ்சு அஞ்சு ஒரு ஒன்று ஒன்று. அப்போது ஜீரோ ஒன்று ரெண்டு இரநூத்தி பத்துன்னு வருதா? இரநூத்தி பத்து டி. ஓகேவா? இப்போ ஏல ஒரு சைடு கொண்டு வாங்க. இப்போ கொண்டு வரும்போது தான் ஏ வேல்யூ மைனஸாக மாறும். எப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ பதினஞ்சு வந்து ப்ளஸில் இருக்கா, அப்போ ஒன்பது ஏவை தான் ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போகணும். அப்போ பதினஞ்சுலேருந்து ஒன்பது போணுச்சுன்னா பேலன்ஸ் ஆறு, ஆறு ஏ அப்படின்னு இருக்கும். இப்போ அதே இது நல்லா கவனிங்க, இதை இந்த சைடே தான், இப்போ பதினஞ்சு பெரிய நம்பர்னால இது இந்த சைடே தான் வச்சுருக்கோம். இந்த இரநூத்தி பத்து டிங்கிறத தான் நம்ம ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போகணும். அப்போ கொண்டு போனோம்னா இந்த ப்ளஸில் இருக்க இரநூத்தி பத்து மைனஸ் இரநூத்தி பத்தாக மாறிடும். இங்கே ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு டிஏ தான் இருக்கும். ஓகே, இது ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும்? இப்போ எழுபத்தி ரெண்டு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் இங்கே எட்டு, இங்கே மூணு, நூற்றி முப்பத்தி எட்டுன்னு இருக்கும். ஓகே, அப்போது மைனஸில் தானே இருக்கும், மைனஸ் நூற்றி முப்பத்தி எட்டு என்ன டி அப்படிங்கிறதானே. ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. இந்த இப்போ இதையும் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஓராறு ஆறு, இங்கே ஈராறா பன்னெண்டு, மைனஸில் தான் ஆன்சர் இருக்குது. ஈராறா பன்னெண்டு, பேலன்ஸ் ஒன்று. பேலன்ஸ் ஒன்றுனா என்ன? பதினெட்டா? பதினெட்டுனா மூவாயிரம் பதினெட்டு. அப்போது இங்கே மைனஸ் இருபத்தி மூணு டி. அப்போது ஏ ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தி மூணு டி அப்படின்னு இருக்கும். இப்போ ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளானதான். இந்த இடத்துல நம்ம ஆறுன்னு அடிச்சு கொடுத்தோம், ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம், ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ இந்த இடத்துல ஏ டியை வந்து இந்த சைடு கொண்டு போயிருங்க. அப்போ டி இந்த சைடு கொண்டு போயிட்டோம்னா ஏ பை டி அப்படின்னு கிடைக்கும். மைனஸ் இருபத்தி மூணு அப்படியே தான் இருக்கும். இந்த ஒன்று ஈக்குவல் அந்த சைடு போகும். அப்போ ஏவோட வேல்யூ மைனஸ் இருபத்தி மூணு, டியோட வேல்யூ ஒன்று. இதுதான் நம்ம ஏவும் டியும் கண்டுபிடிச்சது. ஏ வந்து மைனஸ் இருபத்தி மூணு, டி வந்து ஒன்று. ஓகேவா? இப்போ அவங்க என்ன கேட்டிருக்கிறது? இருபத்தி நாலாவது உறுப்பு. இருபத்தி நாலாவது உறுப்பு என்ன? ஏ ப்ளஸ் இருபத்தி நாலுனா இருபத்தி மூணுன்னு போட்டு ஒரு நம்பர் குறைச்சிட்டு டின்னு நோட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இங்கே டியோட வேல்யூ ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் ப்ளஸ் இருபத்தி மூணு அப்படியே தான் இருக்கும். ஏவோட வேல்யூ என்ன? அதே அந்த இருபத்தி மூணுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கல, அப்படியே ஆப்போசிட் மைனஸ் இருபத்தி மூணாக இருக்கும். இப்போ நம்ம அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஜீரோன்னு இருக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்கள் எவ்வளோ ஒர்க்கு, ஆனால் ஈஸியான சூப்பரான ஒரு ஷார்ட்கட்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்லாம் நல்லா லேர்ன் பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு டாப்பிக்கில் இருந்தும் ஒவ்வொரு ட்ரிக்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எக்ஸாம் ஹாலில் நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும், ஸ்மார்ட்டாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அப்போது நீங்கள் நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அசல் ரூபாய் ஐயாயிரம் இரண்டு ஆண்டுகளுக்கான வட்டி வீதம் நாலு சதவீதம் எனில் தனி வட்டியும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அப்போ ரெண்டு ஆண்டுக்கான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன வரும்? P into R by hundred whole square. So principal amount ஐயாயிரம், அதே போல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு நாலு சதவீதம். அப்போ நாலு பை நூறு இன்ட்டு நாலு பை நூறு அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒன்று நாலு இருபத்தஞ்சு நாலாக நூறு. அதே போல் தான் இங்கேயும் ஒன்று பை இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அடுத்து இருபத்தஞ்சால் அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு ஐம்பதில் வந்துட்டு ரெண்டு இருபத்தஞ்சு இருக்குது. அப்போ இங்கே இரநூறுன்னு வரும். மறுபடியும் இருபத்தி அஞ்சாலே நம்ம அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ வேறு ஒன்றும் இல்லை, நூறில் நாலு இருபத்தஞ்சு இருக்கா? அப்போ இரநூறுல எத்தனை இருபத்தஞ்சு இருக்கும்? எட்டு இருபத்தஞ்சு இருக்கும். அப்போது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கு உள்ள வித்தியாசம் எட்டு. இதான் நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா கிடைக்கக்கூடிய வேல்யூ. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். ஆயிரம் அசலுக்கு ஒரு ஆண்டுக்கு ரூபாய் நூறு தனி வட்டியாக கொடுத்தால் அந்த வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆயிரத்தில் நூறுரூவா வட்டி அப்படின்னா ஆயிரத்தில் எத்தனை பர்சன்டேஜுங்கிறது நூறு? ஆயிரத்தில் பத்து பர்சன்டேஜுங்கிறது தான் நூறு. அப்போ அந்த பத்து பர்சன்டேஜுங்கிறது தான் தனி வட்டி. அழகாக நீங்கள் அந்த பார்த்த செகண்ட்லேயே இதற்கான ஆன்சர்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே கேட்டிருப்பாங்க. ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரேஷியோ கான்செப்டில் ஆக்சுவலாக இங்கே X is to twenty four double is to three is to எயிட்னு கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளானதான். அதாவது இங்கே லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணுறோம், எயிட் எக்ஸ்ன்னு கிடைக்கும். இங்கே இருபத்தி நாலையும் மூணையும் மல்டிபிள் பண்ணணும். நீங்கள் மல்டிபிள்லாம் பண்ண வேணாம், மல்டிபிள் கண்டிஷனில் அப்படியே வச்சுருங்க. ஓர் எட்டு எட்டு மூவட்டா இருபத்தி நாலு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? மும்மூணா ஒன்பது. ஒன்பது அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் எல்சிஎம் அண்ட் ஹெச்எஃப்ல தான். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எண்கள் கொடுத்து ஹெச்எஃப் கொடுத்து எல்சிஎம் என்னன்னு கேட்குறாங்க. பேசிக் ஃபார்முலா என்ன? X Y equal to L C M into H C F. இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணலாம். ரெண்டு மதிப்பு கொடுத்துருக்காங்களா? தொண்ணூத்தாறு, இங்கே நானூற்றி நாலு ஈக்குவல் டு எல்சிஎம் வேல்யூ கேட்டிருக்காங்க, ஹெச்எஃப் வேல்யூ நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நாலுங்கிற நம்பரை மட்டும் மல்டிபிள் இருந்து இந்த சைடு டிவைடில் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுலேருந்து நம்ம டிவைட் பண்ணால் எல்சிஎம் வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிரும். கேன்சல் பண்ணலாமா? இப்போது ஒரு நாள் நாலு, இங்கே நூற்றி ஒன்று நாலாக நானூற்றி நாலு. இப்போ நூற்றி ஒன்றையும் தொண்ணூத்தாறையும் மல்டிபிள் பண்ணணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. தொண்ணூத்தாறுக்கு பக்கத்தில் இங்கே தொண்ணூத்தாறுன்னு போட்டுட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ இந்த இடத்துல ஆறு வரும், ஒன்பது வரும், ஆறு வரும், ஒன்பது வரும், ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு தான் இதற்கான எல்சிஎம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ மல்டிபிள் பண்ணுறதுல எங்களுக்கு நார்மல் மெத்தடே ஓகேனா நீங்கள் நார்மல் மெத்தட் பண்ணிக்கலாம். நூற்றி ஒன்னோட எந்த நம்பரை மல்டி இப்போ டபுள் டிஜிட் நம்பர் வருது, டபுள் டிஜிட் நம்பர் வந்து அப்போ எக்ஸாம்பிள் எண்பத்தி நாலை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா எண்பத்தி நாலுக்கு பக்கத்தில் இன்னொரு எண்பத்தி நாலு கேப் விட்டு நோட் பண்ணிடுங்க. அதாவது இங்கே எண்பத்தி நாலு பக்கத்தில் இன்னொரு ஒரு எண்பத்தி நாலு, இதுதான் ஆன்சர். ஓகேவா? அதே இது சிங்கிள் டிஜிட் வந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்றாலே மல்டி இப்போ ஏழால் மல்டி பண்ணுறதா ஏழு ஜீரோ ஏழுங்கிற அந்த ஜீரோ சேர்த்துக்குவீங்க. இதுதான் கான்செப்ட். ஓகேவா? ஈஸியானதாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் எல்சிஎம் அண்ட் ஹெச்எஃப் கான்செப்ட் தான் கேட்டிருக்காங்க. ஹெச்எஃப் கேட்டிருக்காங்க இங்கே. ஓகேவா? இருபத்தொன்று எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய், முப்பத்தஞ்சு எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டு. இதில் ஹெச்எஃப் கேட்டால் என்ன பண்ணுவோம்? பேஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ என்ன தான் ஹெச்எஃப் வரும்? எக்ஸ்ன்னு தான் வரும். அதே போல் ஒய் ஸ்கொயர், இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ ஒய் தான் அதற்கான ஹெச்எஃபாக வரும். எக்ஸ் ஒய்ங்கிற எங்கே இருக்குது? ஒன்று ஆப்ஷன் ஏல இருக்குது, ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ அடுத்து இருபத்தி ஒன்றையும் முப்பத்தஞ்சையும் நம்ம பார்க்குறோம். இதுக்கு ஹெச்எஃப் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சின்ன நம்பரோ அல்லது சின்ன நம்பரோட சின்ன நம்பராக தான் இருக்கும். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது இங்கே நூற்றி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. எக்ஸ் ஒய்ங்கிற வந்து இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான். அப்போ இது ரெண்டை மட்டும் தான் யோசிக்கணும், இதை நம்ம யோசிக்க அவசியம் இல்லை. இங்கே நூற்றி அஞ்சுன்னு வந்துருச்சு. அப்போ இது கிடையாது, ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிளிஃபிகேஷனில் இருந்து ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது நீங்கள் மல்டிபிள் இங்கே கொடுத்துருக்காங்களா? ஓகே, இது ரெண்டு மல்டிபிள், அடுத்து ஒரு மைனஸ் வந்து இது ரெண்டு மல்டிபிள், அடுத்து ஒரு ப்ளஸ் வந்து இது ரெண்டு மல்டிபிள், இப்படி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸில் கொடுத்துருக்காங்கல்ல, வேறு ஒன்றும் இல்லை, மல்டிபிள்னால இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிடுங்க. மைனஸ்லாம் ஆன்சர் வரும். இரு மூணு ஆறு டிவைடட் பை கீழே இருக்கிறது ஏழையும் அஞ்சையும் நம்ம பார்க்குறோம். அதையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். அந்த மைனஸ் நம்ம நோட் பண்ணிடணும். இப்போ இதை ரெண்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணுறதுல ஒரு மூணு மூணு, இங்கே இரு மூணு ஆறு. அப்போது இங்கே என்ன வரும்? மேலே ஒன்றுன்னு வரும், கீழே இரண்டா நாலு அப்படிங்கிற கிடைக்கும். அடுத்து ப்ளஸ் நோட் பண்ணி லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு, இதுலையும் ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டா பதினாலு. அப்போது மேலே ஒன்றுன்னு வரும், கீழே ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சுன்னு வரும். இந்த நம்பருக்கு தான் நம்ம மறுபடியும் கீழே எல்சிஎம் பார்க்கணும். முப்பத்தஞ்சு நாலு முப்பத்தஞ்சுன்னு இருக்குது. எல்சிஎம் என்ன வரும்? கண்டிப்பாக இப்போ முழு எழுபத்தஞ்சை டபுள் பண்ணால் முப்பத்தஞ்சை டபுள் பண்ணால் எழுபது, எழுபதோட அதாவது எழுபது அப்படிங்கிறது நாலோட மடங்கில் வருமா? வராது. அப்போது இதை நீங்கள் டபுள் பண்ணுறீங்க, நூற்றி நாற்பது அப்படிங்கிறது. ஓகேவா? நூற்றி நாற்பது நாலோட டபுள் நாலோட மடங்கில் வருமா? கண்டிப்பாக வரும்னா நாலால் அடிச்சு கொடுக்க முடியும். ஒரு நாலு நாலு முன்னாங்க பன்னெண்டு, பேலன்ஸ் ரெண்டு இருபது அப்படின்னா ஐ ஐநாங்க இருபது. அப்போ முப்பத்தஞ்சால் மல்டிபிள் பண்ணும்போது இருபது, நூற்றி நாற்பது கிடச்சிருது. ஓகேவா? ரைட். இப்போது நூற்றி நாற்பது அதற்கான எல்சிஎம். நீங்கள் டானாவத்தில் போட்டாலுமே இதே இதுதான். ஓகேவா? இப்போது இதற்கான வேல்யூ அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணுவோம்? முப்பத்தஞ்சு இன்ட்டு நாலு தான் நூற்றி நாற்பது. அப்போ மேலே நம்ம நாலாக மல்டிபிள் பண்ணோம். அப்போ மைனஸ் இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். மைனஸ் இங்கே நாலோட எதை மல்டிபிள் பண்ணால் நூற்றி நாற்பது, முப்பத்தி அஞ்சு. அப்போ மேலே நம்ம முப்பத்தி அஞ்சால் தான் மல்டிபிள் பண்ணணும். அப்போ முப்பத்தி அஞ்சு. அடுத்து ப்ளஸ் வேல்யூ இங்கே எழுபத்தஞ்சு நாலாக மேலே நம்ம நாலால் மல்டிபிள் பண்ணணும், நாலு. அப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்க ஆன்சர் என்ன? மைனஸ் இருபத்தி நாலு மைனஸ் முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் நாலு டிவைடட் பை நூற்றி நாற்பது. இப்போ மைனஸ் டைம்லாம் வேறு ஒன்றும் இல்லை, மைனஸ் இருபத்தி நாலில் நாலு மட்டும் போணுச்சுன்னா இங்கே இடத்துல இருபது மட்டும் தானே இருக்கும். மைனஸ் இருபது மைனஸ் முப்பத்தஞ்சு, அப்போ எவ்வளவு? மைனஸ் ஐம்பத்தி அஞ்சு பை நூற்றி நாற்பது. இதை என்ன பண்ணலாம்? பதினொன்னா பதினொன்றில் அடிச்சு கொடுக்கலாம். சரி, அஞ்சால் அடிச்சு கொடுக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, அப்போ பதினொன்று ஐம்பத்தஞ்சு. இங்கேயும் அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஈரஞ்சா பத்து, பேலன்ஸ் நாலு, நாற்பதுனா எட்டஞ்சா நாற்பது. அப்போ மைனஸ் பதினொன்று பை இருபத்தி எட்டு தான் இதற்கான ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் அந்த மூணையும் அப்படியே செட்டாக நீங்கள் மல்டிபிள் பண்ணிவிட்டு சிம்ப்ளை பண்ணிங்கனாவே நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு நகரத்தில் கல்லூரி பெற்றோர் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக அதிகரித்ததினால் அதிகரிப்பின் சதவீதத்தை காண்க. ரொம்ப சிம்பிளாக தான். நீங்கள் லட்சம்னால ஜீரோலாம் போடவே தேவையில்ல. அஞ்சு லட்சத்துலேருந்து எத்தனை லட்சம்? எட்டு லட்சமாக அதிகரிக்கு. எத்தனை லட்சம்? மூணு லட்சம் அதிகரிச்சிருக்கா. அப்போ அதிகரித்தது மேலே நோட் பண்ணணும். எதில் இருந்து? அஞ்சு லட்சத்துலேருந்து. அப்போ அஞ்சு கிலோ நோட் பண்ணேன். பர்சன்டேஜ் கட்டினால இன்ட்டு ஹண்ட்ரட். இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இருபது இருபது இன்ட்டு மூணு அறுபது அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் இருக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நால் லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். லாஸ்ட் கொஸ்டின் ஏஜ் சம்லேருந்து கேட்டிருக்காங்க. இதை நல்லா கவனிக்கணும் நீங்கள். ஒரு குடும்பத்தில் பத்து உறுப்பினர்களின் சராசரி வயது இருபத்தோரு ஆண்டுகள். ஒரு குடும்ப உறுப்பினரின் இறப்பு காரணமாக சராசரி வயது இரண்டு மாதங்கள் குறைக்கப்படுகிறது. இறந்த உறுப்பினரின் வயது என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் நீங்கள் நல்லா கவனிங்க. ஸோ நான் மேலே கீழே ரெண்டு சைடு நான் எழுதுகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மொத்த உறுப்பினர்கள்னு கொடுத்து அதோட சராசரி இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மொத்த உறுப்பினரோட வயது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்த உறுப்பினரோட வயது என்ன அப்படின்னா அந்த எத்தனை உறுப்பினர் இருக்காங்களோ அதையும் அவங்களோட சராசரியும் மல்டிபிள் பண்ணலாம். அப்போ இரநூத்தி பத்துன்னு கிடைக்குமா? இரநூத்தி பத்து தான் மொத்த உறுப்பினரோட வயது. ஓகே, இப்போ அடுத்து என்ன நடக்குது? ஒரு குடும்ப உறுப்பினர் இறந்துட்டார். அப்போ மொத்த உறுப்பினர்கள் எவ்வளோ வருவாங்க? ஒன்பது பேர் தான் வருவாங்க. பத்து பேர் இருந்தவங்கள ஒரு பேர் இறந்துட்டாங்க, அப்போ ஒன்பது பேர். அதில் ஏற்கனவே இந்த சராசரியிலேருந்து ரெண்டு மாதம் தான் குறையுது. ஓகேவா? அப்போ இருபத்தொன்று தானே முன்னாடி சராசரியாக இருந்தது. அப்போ இருபத்தி ஒன்றுன்னு சராசரி இருந்துச்சுன்னா அதில் ரெண்டு மாதங்கள் மட்டும் குறையுதுன்னா ஃபஸ்ட்டு மாதத்தை நம்ம வருஷமாக மாற்றிக்கணும். ரெண்டு பை பன்னெண்டு தானே இருக்குது. இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தா ஒன்று பை ஆறு. இந்த ஒன்று பை ஆறு தான் குறைஞ்சிருக்கு. அதைத்தான் நம்ம இருபத்தொன்னுலேருந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் அவங்களோட சராசரி தான் கிடைக்கும். இதை மறந்துடக்கூடாது. சராசரி தான் வந்து சராசரி தான் இது கிடைக்கும். எவ்வளோ சராசரின்னு பாருங்கள். ஆறு நம்ம எல்சிஎம் எடுத்துக்கோமா? அப்போ இருபத்தொன்று இன்ட்டு ஆறு நூற்றி இருபத்தாறு மைனஸ் ஒன்று. அப்போ என்ன வரும்? நூற்றி இருபத்தி அஞ்சு பை ஆறு தானே இருக்கும். இதுதானே சராசரி. இப்போ போனதில் பாருங்கள், அவங்களோட மொத்த உறுப்பினரையும் அவங்களோட சராசரியை மல்டிபிள் பண்ணோமா? அப்போ அதே போல தான் இதையும் அந்த மொத்த உறுப்பினர்களையும் சராசரியும் நம்ம டிவை மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ மூணால் அடிச்சு கொடுத்தா இரு மூணு ஆறு, மும்மூணா ஒன்பது. இன்னி மூணையும் நூற்றி இருபத்தஞ்சையும் மல்டிபிள் பண்ணுங்கள். மூணையும் நூற்றி இருபத்தஞ்சையும் மல்டிபிள் பண்ணால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு. முந்நூற்றி எழுபத்தஞ்சு தானே. இதை நீங்கள் ரெண்டால் அடித்து கொடுக்கணும். ரெண்டால் அடித்து கொடுத்தீங்க அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு பேலன்ஸு ஒன்று பதினேழு, எட்டு ரெண்டா பதினாறு பேலன்ஸ் ஒன்று பதினஞ்சுன்னு இருக்கா? பதினஞ்சுனா ஏழு ரெண்டா பதினாலு பேலன்ஸ் ஒன்று. அப்போ இங்கே பாயிண்ட் ஃபைவ். இதுதான் அந்த ஒன்பது உறுப்பினரோட மொத்த வயது நூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. இப்போ அவங்க அந்த இறந்த உறுப்பினரோட வயதுன்னு கேட்டாங்கன்னா இதை நீங்கள் மைனஸ் பண்ணால் போதும். இரநூத்தி பத்தையும் நூற்றி எண்பத்தி ஏழு. அப்போ இரநூத்தி பத்தையும் நூற்றி எண்பத்தேழையும் மல்டி பண்ணுங்கள். இங்கே பாயிண்ட் ஃபைவ் வரும். ஸோ அதே போல் இங்கேயும் பாயிண்ட், அதாவது ஜீரோ சேர்த்துருப்போம், பாயிண்ட்டு ஃபைவ் வரும். இங்கே ஒன்பது தானே இருக்கும். ஒன்பதில் ஏழு போணுச்சுன்னா ரெண்டு, இங்கே ஜீரோ இருக்கும். அப்போ பக்கத்தில் இருக்க அது ஜீரோ அப்படின்னு பார்த்து இருபது, சாரி பத்து, பத்தில் எட்டு போணுச்சுன்னா ரெண்டு. இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு தான் கரெக்டான வயசு. அந்த இறந்தவங்களோட வயதுன்னு பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இருபத்தி ரெண்டு ஒன்று பை ரெண்டுன்ட்டு ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா இதுதான் கரெக்டானது. அது கொடுக்காதனால எக்ஸாக்டாக ரவுண்டாக அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். முழுசாக இருபத்தி ரெண்டு முடிஞ்சிருக்குல்ல, அதை எடுத்துக்கிறோம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ அந்த சராசரியிலேருந்து எப்படி நம்ம மொத்த வயது கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அவங்க கேட்டிருக்கிறதுக்கு இதே போலயே புதுசாக ஒருத்தவங்க பிறந்திருந்தாங்கன்னா சராசரி இவ்வளவு கூடி இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் கூட சொல்லுவாங்க. அப்போது இன்னொருத்தர் வந்து சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா சராசரி இவ்வளவு கூடி இருக்குங்கிற சொல்லுவாங்க. அப்போ புதுசாக வந்து சேர்ந்தவரோட வயது என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கான்செப்டில் கேட்பாங்க. ஈஸியாக இந்த இந்த இதை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இங்கே எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஒர்க் என்ன, அங்கே மாதங்கள் வந்திருக்கனால ஃபஸ்ட் நம்ம மாதத்தை அதை வருஷம் மாற்றிட்டு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். எல்லாமே வந்து கொஞ்சம் பாயிண்ட் டெசிமல்லே கிடச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த டே நம்பர் ஃபோர்டீனில் இந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்த்துருந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்கட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரே ஒரு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓகே நம்மளுக்கு நல்லா தெரியுது அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேணாம். அதே டயத்தில் ஒரு கொஸ்டினும் நம்மளுக்கு ஸ்ட்ரக் ஆயிரும் அப்படின்னா இல்லை நம்மளுக்கு சரியாக வரமாட்டுது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். ஒவ்வொரு கொஸ்டினும் ஒவ்வொரு மாதிரி நம்மளுக்கு திங்கிங் ப்ராக்டிஸ் இருக்கும். அப்போ நம்ம ஆல்ரெடி லேர்ன் பண்ண டாபிக் வைஸாக லேர்ன் பண்ணதெல்லாம் எப்படி இங்கே நம்ம அப்ளை பண்ணணும், ஃபாஸ்ட்டாக நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.